அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலல் முர்சலீன். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே,
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட நான்கு திட்டங்களை வகுக்கிறார்கள் எடுத்த எடுப்பிலேயே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக அவர்கள் வரும்போது ஒட்டகம் அமர்ந்ததே, அமர்ந்து கொஞ்ச தூரம் எழுந்து சென்று மீண்டும் திரும்பி பார்த்ததே, அந்த இடத்திற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக வந்துட்டாங்க. அந்த இடம் யாருடையது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அது சொல்லப்பட்டது இரண்டு யத்தீம்களுக்குரியது. பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய காசை கொடுத்து அந்த இடத்தை விலைக்கு வாங்கினார்கள். அங்கு இருக்கக்கூடிய அசுத்தங்களை எல்லாம் மிக அழகாக சுத்தம் செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வேலையில் இறங்கினார்கள். கல்லை சுமந்தார்கள், மண்ணை சுமந்தார்கள். மிக அழகாக பள்ளிவாசலை எப்படி கட்ட வேண்டும் என்று சஹாபாக்களை கொண்டு வேலை வாங்கினார்கள். சஹாபாக்கள் உற்சாகமாக வேலை செய்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவிதை பாடினார்கள். அந்த கவிதையிலேயே துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், அன்சாரிகளையும் முஹாஜிரின்களையும் நீ மன்னிப்பாயாக, இவர்களுடைய இந்த வேலை எவ்வளவு அழகான வேலை, என்னோடு வந்து இதில் பங்கு கொள்கிறார்கள், இவர்களை நீ மன்னிப்பாயாக என்று அவர்களுக்காக துஆ செய்தார்கள். அவர்களை உற்சாகப்படுத்தினார்கள். தொடர்ந்து வேலை நடந்தது. மிக அழகான ஒரு பள்ளிவாசலை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டி முடித்தார்கள். கல்லாலும் மண்ணாலும் கொண்ட சுவர்களை எழுப்பினார்கள். மூன்று முழம் கான்கிரீட் போடப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோண்டினாங்க. மூன்று முழம் கான்கிரீட், அங்கிருந்து சுவர் எழுப்பப்பட்டது. கல்லாலும் மண்ணாலும் அந்த சுவர்கள் உயர்த்தப்பட்டு மேற்கூரையாக பேரிச்ச மரங்கள் பேரிச்ச மரங்களுடைய அந்த ஓலைகளை கொண்டு கூரையிடப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பள்ளிவாசல் மணலை கொண்டு பரத்தப்பட்டது. சுஜூது செய்யும் போதெல்லாம் மணல் ஒட்டத்தான் செய்யும். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஸ்ஜிதுன் நபவி. கிப்லாவில் இருந்து நூறு முழத்திற்கு நீளமாக பள்ளிவாசல் இருந்தது. இந்த பக்கமும் அந்த பக்கமும் அதே நூறு முழத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளந்தார்கள். மூன்று வாயில்களை வைத்தார்கள். அந்த பக்கம் நேர் வாசல் ஒன்று, வலது பக்கமும் இடது பக்கமும் ஒரு வாசலை வைத்தார்கள். பின்பு பள்ளிவாசல் கட்டி முடிந்ததற்கு பின்னால் பள்ளிவாசலுடைய ஓரப்புறங்களிலே சில அறைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டினார்கள். அந்த அறைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்குவதற்காகவும் மனைவிமார்களோடு இருப்பதற்காகவும் கட்டப்பட்ட வீடு அதுதான்.
இந்த கட்டி முடிந்ததும் அபி அய்யூபில் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுன் நபவிக்கு குடிபெயர்ந்து விட்டார்கள். மஸ்ஜிதுன் நபவி கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பல்கலைக்கழகமாக திகழ்ந்தது. அதே போன்று யாருக்கேனும் பிரச்சனை இருந்தால், யாருக்கேனும் குரோதங்கள் கள்ளம் கபடங்கள் ஏற்பட்டு விட்டால் சமாதானம் செய்து வைத்து சமரசம் செய்யக்கூடிய இடமாக மஸ்ஜிதுன் நபவி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இருந்தது. அதே போன்று ஆலோசனை செய்யக்கூடிய, மஷ்வரா செய்யக்கூடிய கான்ஃபரன்ஸ் ஹால் மஸ்ஜிதுன் நபவியைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்தார்கள். அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தீர்ப்பு வழங்கக்கூடிய ஹைகோர்ட், சுப்ரீம் கோர்ட்டாக, ஐநா சபையாக மஸ்ஜிதுன் நபவி திகழ்ந்தது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய பைத்துல் மால் இது மஸ்ஜிதுன் நபவியில் இருந்தான் இருந்தது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய இந்த முஸ்லிம்களுடைய கட்டமைப்பில் முஸ்லிம்களுடைய ஒட்டுமொத்த காரியங்களுக்கும் தீர்வு காணும் இடமாக மஸ்ஜிதுன் நபவி தான் இருந்தது. அநாதை இல்லம், முதியோர் இல்லம், யதீம் கானா, யதீம்களுடைய வீடு, இது அத்தனையும் மஸ்ஜிதுன் நபவி தான். வரக்கூடிய விருந்தாளிகளுக்கு தங்கும் இடமாகவும் மஸ்ஜிதுன் நபவி இருந்தது. இப்படி ஒட்டுமொத்த விஷயத்திற்கும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுன் நபவியை கட்டி முடித்தார்கள். வெறுமனே தொழுகைக்காக மாத்திரமல்ல, இப்படிப்பட்ட எல்லா விஷயங்களுக்கும் ஒன்று சேர்த்து கட்டப்பட்ட மிகப்பெரிய ஒரு விஷயம்தான் மஸ்ஜிதுன் நபவியாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் முழுமையான அதிகாரம் வழங்கப்பட்டது. முழு பொறுப்பையும் முழு முடிவையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்தார்கள். இதில் சஹாபாக்கள் ஒட்டுமொத்த நபர்களும் ஒருமித்த கருத்தில் இருந்தார்கள். நீங்கள் முடிவெடுங்கள், நீங்கள் எந்த முடிவு எடுக்கிறீர்களோ அதற்கு நாங்கள் பின்னால் இருக்கின்றோம் என்பதில் மிக தெளிவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முடிவை எடுக்கலானார்கள். இது போக மஸ்ஜிதுன் நபவி கட்டப்பட்ட விஷயங்கள், கட்டடத்தினுடைய நோக்கமே இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்வாவோடு அன்று திறந்து வைத்த பள்ளிவாசல் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்தும் இன்று வரை பூட்டப்படவில்லை. பள்ளிவாசல் எந்நேரமும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் திறந்து வைத்திருக்கும். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பூட்டுபவர்கள் நாம் நம்மில் யார்? அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திற்கு ஒருபோதும் தடை இல்லை. அவனாக நிறுத்தினாலே தவிர ரஹ்மத்துடைய வாயில்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்காகவும் எந்நேரமும் திறக்கப்பட்டிருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுன் நபவியை கொண்டு முதலாவதாக முன்மாதிரியாக ஒரு மையத்தை, ஒரு பிளாட்பாரத்தை கட்டமைத்து காட்டினார்கள். இதே நேரத்தில் தான் இப்ப பள்ளிவாசல் எப்ப கட்டப்பட்டதோ தொழுகை மிஅராஜில் சென்று எப்போது ஜமாத் தொழுகை, இது நாள் வரைக்கும் ஜமாத்தினுடைய ஒரு அணிவகுப்பு சரியா அமையல. இப்ப மஸ்ஜிதுன் நபவியில் இருந்து இது தொடக்கம் போகின்றது. இப்ப தொழுகைக்கான ஐந்து வக்து நேரம் என்று இருக்கும் போது சஹாபாக்களுக்கு கவலை இருந்தது, எப்படி மக்களை ஒன்றிணைப்பது, ஒவ்வொரு வக்துக்கும் எப்படி ஒன்றிணைப்பது. இப்படி கவலை இருக்கும் போதுதான் அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் கனவில் காண்கின்றார்கள், இப்படி ஒரு பாங்கோசையினுடைய கேட்பதை போன்று. இதே கனவை உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து சொல்கிறார்கள், நானும் இவ்வாறு கனவு கண்டேன். பின்பு அந்த குரல் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அவர்களை அழைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கையும் இகாமத்தையும் சொல்லிக் கொடுத்தார்கள். பாங்கை இரட்டை படையாகவும் இகாமத்தை ஒற்றை படையாகவும் கற்றுக் கொடுத்த அந்த பாங்கு ஒலிக்கும் போதும் அவர்கள் சொன்னார்கள், இந்த குரலில் தான் நாங்கள் கனவில் கேட்டோம். சுப்ஹானல்லாஹ். ஒரு நாளைக்கு ஐந்து முறை தாவத், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். அதை கொண்டு பாங்கை நாம் நிறைவு செய்கின்றோம். ஏன்? இதற்கு மேல் மார்க்கம் இல்லை, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை என்பது சொல்லி சொல்லி ஒவ்வொரு நாளும் பாங்கை முடிக்கின்றோம். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பாங்கில் உயிரோட்டம் இருந்தது. இதை கேட்கும் போதெல்லாம் சஹாபாக்களுக்கு தக்குவா ஊற்றெடுத்து பெருக்கிக் கொண்டே இருந்தது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகையில் ஆண்களுக்கு முதல் வரிசையில் நிற்பதற்கும் பாங்கு சொல்வதற்கும் இந்த இரண்டிற்கும் அல்லாஹ்விடத்தில் கிடைக்க பெறுகின்ற கூலி எவ்வளவு என்று தெரிந்தால் ஊர் மக்கள் எல்லாம் போட்டி போட்டுக் கொள்வார்கள். பின்பு உங்களுக்கு மத்தியில் நீங்கள் சீட்டு குலுக்கி போட்டு ஃபஜ்ருக்கு இவர் சொல்லுவார், லுஹர் இவருடைய முறை, அசர் இவருடைய முறை, மக்ரிப் இவருடைய முறை என்று நீங்கள் பிரித்துக் கொள்ள வேண்டிய நேரம் நேரிடும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கிற்காக இவ்வளவு பெரிய மகத்துவத்தை சொல்லியிருக்கிறார்கள். நாளை மறுமை நாளையில் யார் பாங்கு சொன்னாரோ முஅத்தின், அவருடைய அந்தஸ்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. தீனின் பக்கம் இஸ்லாத்தின் பக்கம் அழைத்த இந்த முஅத்தினுடைய தலை நாளை மஹ்ஷரில் அல்லாஹ்விடத்திலே உயர்ந்து இருக்கும். இந்த பாங்கோசையை கேட்டு ஒவ்வொரு சஹாபாக்களும் அழுதவர்களாக தொழுகைக்கு வருவார்கள், அழுதவர்களாக. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு சென்றதுமே முதல் கட்டமைப்பாக நபி அவர்கள் அமைத்த விஷயம் மஸ்ஜிதுன் நபவியை கட்டி முடித்து அதில் பாங்கை அமல்படுத்தினார்கள். இது சஹாபாக்களுக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை ஏற்படுத்தியது. அது நாள் வரையிலும் இல்லாத ஒரு நிலை சஹாபாக்களுக்கு ஒரு பத்து பாட்டில் குளுக்கோஸை ஏற்றினால் எப்படி இருக்குமோ அப்படி அமைந்தது இந்த விஷயம். பின்பு இரண்டாவது மிகப்பெரிய விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுற்றி இருக்கக்கூடிய முஹாஜிரின்களை பார்க்கிறார்கள், இந்த பக்கம் அன்சாரிகளை பார்க்கிறார்கள். கிட்டத்தட்ட தொண்ணூறு முஹாஜிரின்கள் இந்த பக்கம் நிற்கிறார்கள், அவர்களுக்கு கதி இல்லை.
அவர்களிடத்தில் ஒன்றும் இல்லை. இந்த தொண்ணூறு முஹாஜிரின்களையும் இந்த பக்கம் இருக்கக்கூடிய அன்சாரிகளை அழைத்து, இவர் இன்று முதல் அல்லாஹுக்காக உங்களுடைய உறவினராவார், இவரை நீங்கள் அழைத்து செல்லலாம். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை கொண்டு அவரை நீங்கள் கௌரவப்படுத்துங்கள். உங்களிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை கொண்டு நீங்கள் அவருக்கு கௌரவப்படுத்துங்கள் என்று ஒவ்வொரு அன்சாரி தோழர்களையும் ஒவ்வொரு முஹாஜிரின்களையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணைத்து வைத்தார்கள். இதில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வந்தவர்தான் சஅத் பின் ரபீஆ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவங்க ரெண்டு பேரையும் இணைச்சு வைக்கிறாங்க. சஅத் பின் ரபீஆ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வீட்டிற்கு அழைத்து சென்றார். தன்னுடைய வீட்டில் நடுமத்தியில் ஒரு கோட்டை போட்டார். இன்று முதல் இந்த பகுதி உங்களுடையது, இவ்வளவுதான் என்னுடையது. வீட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பொருட்களையும் சரிபாதியாக பிரித்து, இந்த பொருளெல்லாம் உங்களுடையது, இதுதான் என்னுடையது. இரண்டு மனைவிமார்கள் எனக்கு இருக்கிறார்கள், ஒருவரை நான் தலாக் சொல்கின்றேன், நீங்கள் மனமுடித்துக் கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வாசிகளுடைய வீரத்தை, ரோஷத்தை வெகுவாக பாராட்டினார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் இவையெல்லாம் சமர்ப்பிக்கப்பட்ட போது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிலிருந்து எதையுமே தொடல. தொடாமல் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும், உங்களுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் அருள்வளம் புரியட்டும், எனக்கு மார்க்கெட் எங்க இருக்குன்னு மட்டும் கொஞ்சம் காமிங்க, சில தீனார்களை எனக்கு கடனாக கொடுங்கள் போதும். இவங்களுடைய ரோஷம் பாருங்க. மார்க்கெட்டுக்கு போனாங்க, வேலை செஞ்சாங்க, சில பாலாடை கட்டிகளை வாங்கி கொண்டு வந்தார்கள். மீண்டும் மறுநாள் வேலைக்கு போனாங்க, சேகரித்தார்கள். மீண்டும் போனார்கள், சேகரித்தார்கள். முப்பது வருடத்தில் அரேபிய தீபகற்பத்திலேயே மிகப்பெரிய செல்வந்தர். எப்படி மக்காவில் மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தாரோ, மீண்டும் மதீனாவில் அவர்தான் மிகப்பெரிய செல்வந்தர். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு பிசினஸ் மேன். செல்வந்தர்களை இஸ்லாம் அநியாயக்காரர்கள் சொல்லி எங்கேயும் சொல்லல, பணக்காரர்களை எங்கேயுமே குற்றமானவர்கள் என்று சொல்லல. இங்கு சொல்லப்படுவதெல்லாம் செல்வம் உங்களுடைய கையில் இருக்கட்டும், உள்ளத்துக்கு போக வேண்டாம். இதில் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக தெளிவாக இருந்தார்கள். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக தெளிவாக இருந்தார்கள். அவர்களுடைய கரத்திலும் காசு புழங்கியது, கரத்தில் மட்டும் புழங்கியது, உள்ளத்திற்குள் அவர்களுடைய தீனார்களும் திரகங்களும் செல்லவில்லை. இப்படி புழங்கியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொர்க்கவாசிகளுடைய பட்டியலில் இந்த இரண்டு பணக்காரர்களும் இருக்கிறார்கள். உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூன்றாவது இடம், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒன்பதாவது இடத்தில் இருக்கிறார்கள். இரண்டு பணக்காரர்களும் சொர்க்கவாசிகளுடைய பட்டியலில் இருக்கிறார்கள். காரணம், இவர்களுடைய செல்வாக்கு இவர்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ்வின் பாதையில் இருந்து ஒரு நாளும் திருப்பவில்லை, ஒரு நாளும் திருப்பவில்லை.
இது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நடந்த விஷயம். பின்பு அன்சாரி தோழர்கள் ஒட்டுமொத்தமாக என்ன சொன்னார்கள் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, இது விவசாய பூமி, நிறைய பேரிச்ச மரங்களை விவசாயம் செய்து வைத்திருக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இதில் சரி பாதியை முஹாஜிரின்களுக்கு நீங்கள் கொடுத்து விடுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை மறுத்து விட்டார்கள், முஹாஜிரின்களும் அதை மறுத்து விட்டார்கள். அப்படிலாம் எங்களுக்கு வேண்டாம். பின்பு அன்சாரி தோழர்கள் சொன்னார்கள், அப்படி என்றால் எங்களோடு வந்து வேலை செய்யுங்கள், விவசாயத்தில் வரக்கூடிய லாபத்தில் நீங்கள் பாதி எடுத்துக் கொள்ளலாம். எப்படி சார் பாருங்க, முஹாஜிரீன்கள் இதற்காக முதல் போடல, அவர்கள் காத்து நிற்கல, எதுவும் செய்யல, வந்து வேலை செய்யுங்க, இன்றிலிருந்து நீங்கள் பாதி எடுத்துக்கொள்ளலாம் லாபத்தில். இப்ப இதை ஏற்றுக்கொண்டார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஹாஜிரீன்களும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த இரண்டு அம்சங்களை முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக திட்டம் தீட்டி வகுத்தார்கள். இதனால் இந்த ஒருமைப்பாட்டால் இவர்களுக்கு மத்தியில் இருந்த ஏற்கனவே இருந்த நிறம், குலம், மொழி பெருமை அத்தனையும் செத்து போனது. ஒருமித்த ஒரே சமுதாயம் முஸ்லிம் சமுதாயம் என்பதற்குள்ளாக வந்துவிட வேண்டும் என்று பிரிந்து கிடந்த சமூகத்தை ஒன்று திரட்டினார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தலைவர்களுக்கெல்லாம் தலைவர் என்றால் அவர்கள் தலைவர். உங்களுக்கு முஸ்லிம்கள் என்று அவன் பெயரிட்டான். அல்லாஹ் வைத்த இந்த பெயரை விட அழகான பெயர் வேறு எதுவும் கிடையாது. இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக செய்தார்கள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக மூன்றாவது கட்டத்தை எட்டுகின்றார்கள். முழுக்க முழுக்க அரசியல். ஏற்கனவே இந்த இரண்டும் அரசியல் நோக்கு பார்வைதான். ஒற்றுமையாக இந்த சமூகத்தை, இந்த இஸ்லாத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டுமானால் இந்த பிளாட்ஃபார்ம் தேவை. இட ரீதியாக, மேன் பவர் ரீதியாக இந்த ரெண்டையும் கட்டமைச்சிட்டாங்க. மஸ்ஜிதுன் நபவி இட ரீதியான பிளாட்ஃபார்ம், பின்பு சஹாபாக்கள் மேன் பவர், இந்த இரண்டையும் தீனை போய் இதுல கொண்டுட்டு போறாங்க. இதுதான் ட்ராக். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுக்குள்ளாக குறைஷி வம்சத்தை சேர்ந்த முஹம்மதாகிய நான் அன்சாரிகளோடு முஹாஜிரின்களோடு போட்டுக் கொள்ளக்கூடிய ஒப்பந்தமாவது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில ஒப்பந்தங்களை போடுகின்றார்கள். அதில் முக்கியமானதை மட்டும் உங்களிடத்தில் நான் சொல்லி காட்டுகின்றேன். நபி அவர்கள் போடக்கூடிய ஒப்பந்தத்தில் கட்டுப்படக்கூடிய ஒன்று, தங்களுக்கு இடையில் யாரேனும் கிளர்ச்சி செய்தால் ஒட்டுமொத்த முஃமின்களும் ஒன்று சேர்ந்து அவர்களை எதிர்க்க வேண்டும். நபி அவர்கள் போடக்கூடிய விஷயம் பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்ட அந்த சட்டத்தில், அந்த ஒப்பந்தத்தில் அடுத்தபடியாக அல்லாஹ்வின் பாதையில் போர் புரியும் போது முஃமின்களுக்கு எதிராக யாரும் திரும்பிவிடக் கூடாது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயம், முஃமின்களுக்கு இடையில் குற்றம் இன்றி யாரேனும் ஒருவர் இன்னொருவரை கொலை செய்து விட்டால் கொலை செய்யப்பட்ட அந்த குடும்பத்திற்கிடத்தில் அந்த பொறுப்பை ஒப்படைக்கப்படும். அவர் நாடினால் பழி வாங்கலாம், அவர் நாடினால் மன்னிக்கலாம். ஒரு முஃமினுக்கு எதிராக அநியாயக்காரனுக்கு உதவி செய்யக்கூடாது. மீறி நீங்கள் செய்தால் மறுமையினுடைய விஷயத்தை நபி அவர்கள் கண் முன்னால் கொண்டு வருகிறார்கள். மறுமையில் அல்லாஹ்வினுடைய கோபம் அவருக்கு மேல் வந்துவிடும். உங்களுக்கு மத்தியில் ஏதேனும் ஒரு விஷயத்தில் கருத்து வேறுபாடு வந்துவிட்டால், உங்களுக்கு மத்தியில் ஏதேனும் ஒரு விஷயத்தில் கருத்து வேறுபாடு வந்துவிட்டால் அந்த விஷயத்தை கொண்டு வந்து அல்லாஹின் பக்கமும் அல்லாஹுடைய தூதரின் பக்கமும் நீங்கள் விட்டுவிட வேண்டும். அவர்கள் என்ன தீர்ப்பு சொல்கின்றார்களோ அதற்கு நீங்கள் செவிசாய்க்க வேண்டும். அவர்களுடைய தீர்ப்பு தான் கடைசி தீர்ப்பு, முடிவை அவர்கள் எடுப்பார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற சில ஒப்பந்தங்களை முஸ்லிம்களுக்கு மத்தியில் போட்டு முடித்தார்கள். பின்பு ஆன்மீகத்திற்கு வந்தார்கள். இது நாலாவது மேட்டர். நாலாவது மேட்டர் ஆன்மீக விஷயத்திற்கு வந்தார்கள். இதில் என்ன சொன்னார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ் நாளை நாம் பார்த்துவிட்டு அடுத்த கட்டத்திற்கு நபி அவர்கள் எப்படி நகர்கிறார்கள் என்பதை தொடர்ச்சியாக நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.